அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியை இணைத்து மொத்தம் காங்கிரஸ் பதினைந்து தொகுதிகளை கேட்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பதினைந்து நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட காங்கிரஸ் விருப்பம் தெரிவிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியராஜனிடம் கேட்கலாம். பாண்டியராஜன், முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, திமுக சார்பில் வரவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஏற்கனவே குழுவானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவினருடன் நாளை காங்கிரஸ் கட்சியானது முதற்கட்டமான அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தையை நாளை காலை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் நாளை பிற்பகல் இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெறும் என்ற அதிகாரப்பூர்வ தகவலானது வெளியாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில் பதினைந்து தொகுதிகளின் பட்டியலோடு வர இருப்பதாக காங்கிரஸ் தரப்பிலிருந்து தகவலானது வெளியாகியிருக்கிறது. மிக முக்கியமாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது புதுவை உட்பட பத்து தொகுதிகளை காங்கிரஸ் கட்சிக்கு திமுக கூட்டணி ஒதுக்கி இருந்த நிலையில் அதில் தேனி நாடாளுமன்ற தொகுதி தவிர்த்து ஒன்பது தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியானது வெற்றி பெற்றிருந்தது. இந்த சூழ்நிலையில் வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி என்ற ஒரு மிக பிரம்மாண்டமான கூட்டணி ஒன்றை அமைத்து எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து தேர்தலை சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் காங்கிரஸ் கேட்கக்கூடிய விருப்பமான தொகுதிகளை ஒதுக்க திமுக தலைமை தயாராக இல்லை என்ற தகவலானது வெளியாகிறது. கிட்டத்தட்ட ஒற்றை இலக்க அளவிலேயே காங்கிரஸ் கட்சிக்கு தொகுதிகளை ஒதுக்கீடு செய்வதற்கு முடிவு செய்திருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை காட்டிலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் குறைவான தொகுதி, அதாவது ஒற்றை இலக்க அடிப்படையிலேயே தொகுதிகளை வழங்குவதற்கு திட்டமிட்டிருப்பதாக தகவல் இருக்கிறது. இதன் மூலமாக காங்கிரஸ் கட்சி விரும்பக்கூடிய கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், திருச்சி, சிவகங்கை, தேனி, கிருஷ்ணகிரி, திண்டுக்கல், கரூர், ஆரணி, திருவள்ளூர், மயிலாடுதுறை, காஞ்சிபுரம், கடலூர், கோவை மற்றும் புதுச்சேரி உட்பட பதினைந்து தொகுதிகளை கேட்க முடிவு செய்திருப்பதாகவும், ஏற்கனவே முதற்கட்ட அதாவது அதிகாரப்பூர்வமற்ற வாய்மொழியாக பேச்சுவார்த்தை என்பது தொடங்கிவிட்டதாகவும், நாளை அதிகாரப்பூர்வமாக தொடங்க இருக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையில் காங்கிரஸ் மேலிட தலைவர்களும் தமிழக மாநில பிரதிநிதிகளும் இந்த தொகுதிகளினுடைய விருப்பப்பட்டியலை திமுகவிடம் அதிகாரப்பூர்வமாக வழங்க இருப்பதாகவும், ஆனால் திமுக தலைமையோ இந்த முறை ஒற்றை இலக்க தொகுதி, அதாவது ஏழு முதல் எட்டு தொகுதிகளை மட்டுமே வழங்க முடிவு செய்திருப்பதாகவும் தகவலானது வெளியாகியிருக்கிறது. எனவே இனி வரக்கூடிய நாட்களில் திமுக காங்கிரஸ் இடையே நடைபெறக்கூடிய அந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் இறுதிக்கட்ட முடிவானது எட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாண்டியராஜ்.